எல்லார் வீட்லயும் பெற்றோர்கள் இருக்காங்க, முதியோர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்காங்களா இல்லையா, இது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்? நீங்க அந்த சோஷியல் பிஹேவியர்லயே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு போயிடும். அவங்க வந்து சட்டுன்னு மத்தவங்களோட பேச மாட்டாங்க, ஒரு மாதிரி தனிமையை விருப்பப்படுத்துற மாதிரி அவங்க வந்து இருப்பாங்க. மனசளவுல ஹர்ட்டா இருக்காங்க, ஸோ அவங்க சேடா இருக்காங்க, டிப்ரெஸ்டா இருக்காங்க, இல்ல ஒரு பதட்டம் இருக்கு, ஒரு ஆன்சைட்டி இருக்கு அப்படிங்கிறதுனா அவங்களோட பிஹேவியரல் பேட்டர்னும் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கும். பெரியவங்களுக்கு கண்டிப்பா பழைய கால நினைவுகள் அவங்களுக்கு வந்து நிறைய வந்துட்டே இருக்கும். அதை அவங்க ஷேர் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த ஷேர் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் பொறுமையா அதை கேட்டுக்கிறதுக்கு நம்ம ரெடியா இருக்கணும். Poongatru நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட முதல் வணக்கம். நம்ம வந்து என்ன பார்க்க போறோம்னா, எல்லார் வீட்லயும் பெற்றோர்கள் இருக்காங்க, முதியோர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்காங்களா இல்லையா, இது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்? இல்ல அவங்க சந்தோஷமா இல்ல அப்படிங்கறதுனா நம்ம என்ன செய்யணும், அதை தான் நம்ம இதை பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நீங்க பாத்தீங்கன்னா சந்தோஷம் அப்படிங்கிறதுனா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம மனசளவுல நம்ம சந்தோஷமா இருக்கோம் அப்படிங்கறதுனா முகத்தளவுல கண்டிப்பா புன்னகையோட இருப்பாங்க, சிரிச்சிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து பேசுற வார்த்தைகள் ரொம்ப பாசிட்டிவா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், மத்தவங்களுக்கு ஊக்கம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதுவே அப்படி இல்லை அப்படிங்கிறதுனா நீங்க பாத்தீங்கன்னா முதல் வந்து அவங்க பிசிக்கல் நீட்ஸை இக்னோர் பண்ணிடுவாங்க. சரியா நேரத்துக்கு எழுந்திருக்க மாட்டாங்க, தூங்கிட்டு இருப்பாங்க, உடம்பு சோர்வா இருக்கும், சரியா வந்து சாப்பிட மாட்டாங்க. அவங்களோட தினசரி செய்யக்கூடிய சில வேலைகள் இருக்கும் இல்லையா, பல் தேய்க்கிறது, குளிக்கிறது, இது எல்லாத்துலயுமே தாமதமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சாப்பிடும் போது கூட பெரிய அளவுல ஒரு மாதிரி ருசிச்சு சந்தோஷமா எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இது சரியில்லை, அது பிடிக்கல, எனக்கு இது வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க சொல்ல தொடங்கிடுவாங்க. அடுத்தது அப்படிங்கறது பாத்தீங்கன்னா ஒரு சோசியலா அவங்க வந்து பிஹேவியர். நீங்க அந்த சோசியல் பிஹேவியர்லயே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு போயிடும். அவங்க வந்து சட்டுன்னு மத்தவங்களோட பேச மாட்டாங்க, ஒரு மாதிரி தனிமையை விருப்பப்படுத்துற மாதிரி அவங்க வந்து இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து ஒரு கல்யாணம், கார்த்திகை எதுக்குமே போகணும்னு அவங்களுக்கு ரொம்ப பெரிய அளவுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஏன் அவங்க ரூமை விட்டு கூட வந்து வெளில வரணும்னு அவங்களுக்கு மனசு தோணாது. எப்பவுமே ஒரு தனிமையில இருந்துக்கலாம், ஒரு ஓரமா இருந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட்ல அவங்க போயிடுவாங்க. சோ இது வந்து சோசியலா அவங்க வந்து பாக்குறது இல்ல. அடுத்தது அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து மனசளவுல ஹர்ட்டா இருக்காங்க, சோ அவங்க சேடா இருக்காங்க, டிப்ரெஸ்டா இருக்காங்க, இல்ல ஒரு பதட்டம் இருக்கு, ஒரு ஆன்சைட்டி இருக்கு அப்படிங்கிறதுனா அவங்களோட பிஹேவியரல் பேட்டர்னும் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கும். சோ யூஸ்வலா ஒருத்தங்க சந்தோஷமா இருக்காங்களா இல்லையா அப்படிங்கறது நம்ம எப்படி பாத்துக்கலாம் அப்படிங்கிறதுனா ஃபர்ஸ்ட் அவங்க பிஹேவியர்ல, அவங்களோட மூடுல, அவங்க மூட் ஸ்விங்ஸ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது, அப்புறம் அவங்க பேச்சுவார்த்தையில, அவங்க நடந்துக்கிற விதத்துல நம்ம இதெல்லாம் நம்ம நோட்டீஸ் பண்ணணும். ஸோ ஒரு வீடு அப்படிங்கிறதுனா கண்டிப்பா நிறைய மெம்பர்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ ஒவ்வொருத்தருக்குமே அந்த பொறுப்பு இருக்கு. அவங்க வந்து நம்ம முதியோர்கள், நம்ம வீட்டுல இருக்கிறவங்க, அவங்க வந்து நார்மலா இருக்காங்களா, அவங்க தினமும் காலையில எழுந்தாங்களா, சாப்பிட்டாங்களா, தூங்கினாங்களான்னு ஒரு எல்லாரும் ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் அவங்கள்ட்ட போயிட்டு பேசி, ஏன்னா எல்லாருக்கும் வாழ்க்கையில ரொம்ப ஓடுறா ஓட்டம் வாழ்க்கை தான். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகணும், வெளில போகணும், படிக்கணும், அதெல்லாம் இருக்கும். பெரியவங்களுக்கு வெளியில போயிட்டு வேலை செய்யணும், அதெல்லாம் இருக்கும். எல்லாருக்கும் வேலை இருக்கு. அப்போ நம்ம நம்மளோட டைம்லேருந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அவங்களோட நம்ம இந்த மாதிரி ஒரு டைம் எடுத்து நம்ம சென்ட் பண்ணோம்னா அவங்களுக்கு சின்ன சின்ன அறிகுறிகள் அவங்க காமிக்கும் போதே நம்மளால அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியரா இருக்கும். யூஸ்வலா நாங்க சொல்லுவோம், ஒரு பக்கம் வந்து ஹெல்த் இருக்கு, ஒரு பக்கம் டிசீஸ் இருக்குன்னா அந்த ஹெல்த்லேருந்து டிசீஸ் வந்து ஒரே நாள்ல போயிடாது. அது ஃபர்ஸ்ட் டெஃபிஷியன்சியா வரும், அப்புறம் டிசார்டரா வரும், அப்புறம் தான் நம்மளுக்கு டிசீஸாவே போகும். ஸோ நம்ம வாழ்க்கையில அவங்க வந்து சரியா அவங்க பேசிக் நெசசிட்டிஸே அவங்க ஃபாலோ பண்ணல அப்படிங்கிறதுனா கண்டிப்பா அவங்க சந்தோஷமா இல்ல அப்படிங்கிறது தான் அர்த்தமா வரும். இதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கறது நீங்க பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பிசிக்கலா நான் சொல்றேன். ஸோ பிசிக்கலா அவங்க கரெக்டான நேரத்துக்கு ஒரு டைம் டேபிள் போட்டு ஒரு டைம் டேபிள்ல அவங்க எழுந்துண்டு, அந்த எழுந்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு நேரத்துல சில பேர் காஃபி சாப்பிடுவாங்க, இல்ல சில பேர் வந்து பேப்பர் படிக்கணும்னு இருப்பாங்க, இல்ல சில பேர் ஒரு வாக்கிங் போயிட்டு வரேன் அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க, இல்ல மூச்சு பயிற்சி பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் அவங்க செய்யறாங்களான்னு நம்ம பார்க்கணும். இல்ல செய்யறதுக்கு நம்ம தூண்டுதலா இருக்கணும். நான் போறேன் வாங்க, நான் என்னோட சேர்ந்து வாங்க அப்படிங்கறது நம்ம சொல்ற அளவு கூட இருக்கலாம். ஸோ பிசிக்கலா அவங்க ஆக்டிவா இருக்காங்களா அப்படிங்கறத நம்ம பார்த்துக்கணும். ஸோ இந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டியில நம்ம வந்து கொஞ்சம் மொபிலிட்டி எக்ஸசைசஸ் அந்த மாதிரி அவங்கள்ட்ட சொல்லி கொடுத்தோம்னா நம்ம பாடியில ஒரு you know feel good ஹார்மோன்ஸ்னு இருக்கு. டோஸ் ஹார்மோன்ஸ்னு நாங்க சொல்லுவோம். Dopamine, oxytocin, serotonin and endorphins. So இதெல்லாமே ஹாப்பி ஹார்மோன்ஸ். ஸோ நம்ம ஹாப்பி ஹார்மோன்ஸை வந்து சுரக்கிறதையே அவங்க கண்டிப்பா அவங்க ஹாப்பியாவே இருப்பாங்க. அடுத்தது சூரியன். சூரியன் வந்து ரொம்ப ஒரு நெக்லெக்டட் ஃபேக்டரா இருக்கு இன்னைக்கு காலகட்டத்துல. Nine out of ten people, நான் சொல்றது முதியோர்கள் மட்டும் கிடையாது, ஈவன் யங் அடல்ட்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா வைட்டமின் டில டெஃபிஷியன்டா இருக்காங்க. ஸோ இந்த வைட்டமின் டி வந்து எனக்கு வேணும் அப்படிங்கிறதுனா கண்டிப்பா நம்ம சூரிய கிரணங்களை நம்ம வந்து அதை வரவேற்கணும். ஸோ காலையில வேகமா எழுந்து அட்லீஸ்ட் ஒரு எட்டரை ஒன்பது மணி வரைக்குமாவது நம்ம சூரிய கிரணங்கள் நம்ம உடம்புல நம்ம படுற மாதிரி பார்த்துக்கணும். இதுக்கு வந்து ஒரு ஹெல்த்தி வே வந்து என்னன்னா நம்ம வாக்கிங் போறது தான். ஸோ நேச்சரோட நம்ம வாக்கிங் போகும்போது இந்த சூரிய நமஸ்காரம் பண்றது, இல்ல சூரியனோட நம்ம வந்து இது நேச்சர் ட்ரெயில்ல நம்ம நடக்கிறது, இது எல்லாமே ஒரு பாசிட்டிவா நம்மளுக்கு பிசிக்கல் வெல்பீயிங்க்கு ரொம்ப நல்லதா இருக்கும். மென்டல் வெல்பீயிங், சோஷியல் வெல்பீயிங் அப்படிங்கறது நீங்க எடுத்துட்டீங்கன்னா நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம சேர்ந்து ஒரு குடும்பமா நம்ம செய்யறது. நீங்க கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க, a family that eats together stays together அப்படிங்கிறது. ஒரு உணவு நம்ம சேர்ந்து சாப்பிடுறது அப்படிங்கிறது எல்லார் வீட்லயும் எவ்வளவு நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிறது நீங்களே பாத்துக்கலாம். ஏதாவது ஒரு பண்டிகை தினம் தான் நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா எல்லாருமே நீங்க பாத்தீங்கன்னா டப்பாவை சாப்பிட்டுட்டே போவாங்க, இல்ல கார்ல அப்படியே கடிச்சிட்டு சாப்பிட்டு போவாங்க, இல்ல சாப்பிட்றதே கிடையாது, அந்த மாதிரி கூட இருக்கு இல்லைங்களா? சோ அந்த மாதிரி இல்லாம சேர்ந்து உட்காந்து ஒரு டைனிங் டேபிள்ல இன்னைக்கு உனக்கு எப்படி இருந்தது நாள், எனக்கு இப்படி இருந்தது அப்படிங்கிற ஒரு பரிமாற்றம் இருக்கிறதும் கூட ஒரு வெல்பீங்கை நம்மளுக்கு கொண்டு வரலாம். அண்ட் இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்களும் நம்ம வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு அது வந்து எவ்ரிடே டாபிக்ஸ் நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் பேசுறோம் அப்படிங்கிறதுனா மேலோட்டமா தான் பேச முடியும். நம்ம வந்து கண்டிப்பா ஒரு ரிலேஷன்ஷிப்ல நம்ம டீப்பா போகணும் அப்படிங்கிறதுனா நீ நல்லா இருக்கியா நான் நல்லா இருக்கேன்னு கேட்டா மட்டும் போறாது, அதுல என்ன பிரச்சனைகள் அப்படிங்கறது கேட்கிற மாதிரி நம்மளும் நம்மளோட ரிலேஷன்ஷிப்ஸை வச்சுக்கணும். ஸோ நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் சேர்ந்து வந்து நம்ம வெளியில போறது, கோவிலுக்கு போகிறது, இல்ல சேர்ந்து ஒரு ட்ரிப் அந்த மாதிரி எங்கேயாவது போறது. ஸோ இந்த மாதிரி நம்ம கனெக்டிவா நம்ம இருந்துட்டே இருந்தோம் அப்படிங்கிறதுனா கண்டிப்பா ஒரு சோஷியல் வெல்பீங்கும் இருக்கும், ஒரு இமோஷனல் வெல்பீங்கும் இருக்கும். அப்போ நம்ம பார்த்துக்கலாம், சரி அவங்க வந்து சந்தோஷமா இருக்காங்களா இல்லையா அப்படிங்கறது நம்மளுக்கு பார்த்தாவே நம்ம தெரியும். அடுத்தது பெரியவங்களுக்கு கண்டிப்பா பழைய கால நினைவுகள் அவங்களுக்கு வந்து நிறைய வந்துட்டே இருக்கும். அதை அவங்க ஷேர் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த ஷேர் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் பொறுமையா அதை கேட்டுக்கிறதுக்கு நம்ம ரெடியா இருக்கணும். அது வந்து அவங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கும். ஏன் அப்படிங்கறதுனா அவங்களோட நினைவுகள்ல தான் அவங்க இருக்காங்க. ஸோ நான் இருக்கிற காலத்துல சினிமா பாட்டுகள் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல ரோடு இவ்வளோ நல்லா இருக்கும், நாங்க அந்த இடத்துக்கு போவோம், அது எவ்வளோ பச்சை பசுமையா இருக்கும், இன்னைக்கு பாரு வீடெல்லாம் கட்டிட்டாங்க, அதெல்லாமே போயிடுச்சு, இயற்கையெல்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னு அவங்க ஏதாவது கதை சொல்லும் போது நம்ம காதுல கொடுத்து கேட்டுக்கணும். அண்ட் அவங்களுக்குன்னு அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸை பத்தி அவங்களுக்கும் ஷேர் பண்றதுக்கு நம்ம கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்கணும். ஏன்னா எப்போதுமே ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் என்கேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. அவங்களோட வயசுல இருக்கிற அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்ல அவங்களோட வயசுல இருக்கிற அவங்களோட க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் அவங்களெல்லாமும் நம்ம விசிட் பண்ற மாதிரி இருக்கோமா அப்படிங்கறத நீங்க பாத்துக்கணும். அதுக்கு நம்ம தான் அவங்களுக்கு டைமும் ஸ்பேஸும் கொடுக்குற மாதிரி இருக்கும். சிலப்போ பெரியவங்களை நம்ம கூட்டிட்டு போயிட்டு கொண்டு வர மாதிரி இருக்கும், இல்ல மத்தவங்களை நம்ம வீட்டுல என்டர்டெயின் பண்ற மாதிரி இருக்கும். ரெண்டு பக்கம் இருந்தாலுமே கூட நம்ம அந்த அளவுக்கு வார்ம் அண்ட் ஹாஸ்பிட்டபிளா இருக்கணும். நீங்க வாங்க எங்க வீட்டுக்கு, நம்ம வீட்டுல ஜாலியா இருக்கலாம் அப்படிங்கறத நம்ம வாய் வார்த்தைகளா மட்டும் சொல்லாம செயல்லையும் நம்ம அதை கொண்டு வரணும். அது வந்து இன்னைக்கு காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. எல்லாருமே ஒரு மாதிரி கணக்கு போட்டுட்டு தான் ரிலேஷன்ஷிப்ஸை வச்சுக்கிறாங்க. ஐயோ அவங்க வந்துட்டாங்கன்னா வேலை வீட்டுல ஜாஸ்தி ஆயிடுமே, சமைக்கணுமே, இந்த வேலை செய்யணுமே, வீடு ரொம்ப குப்பையாயிடுமே, இந்த மாதிரி தான் யோசிக்கிறாங்களே தவிர அவங்க வந்து இதனால எவ்வளோ நன்மைகள் இருக்கு அப்படிங்கறத மறந்துடுறாங்க. ஸோ இது எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட ப்ராப்பர் ஹெல்த். ஸோ நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும், அளவா சாப்பிடணும், நல்ல ஒரு you know life style சாய்ஸஸ் நம்ம பண்ணணும். இதெல்லாம் நம்ம பண்ணினோம்னா தான் நம்மளால சந்தோஷமா இருக்க முடியும். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு நம்ம கரெக்டா நம்மளோட மெடிக்கல் ஹெல்த்தையும் நம்ம பாத்துக்கிறோமா அப்படிங்கறத நம்ம பாத்துக்கணும். ஏன் அப்படிங்கிறதுனா, ஒருவேளை எனக்கு வந்து முட்டி வலி இருக்கு, இல்ல வந்து கால் வலிக்கிறது, இல்லை எனக்கு வந்து வயிறு வலிக்கிறது, வயிறுல வந்து எனக்கு உடம்பு சரியா இல்லை, இப்படி ஏதாவது எனக்கு இருந்தது, இல்லை பிபி சுகர் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை பெரியவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுனா யோசிச்சு பாருங்க, அவங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்க முடியுமா? கண்டிப்பா இல்லை. ஏன்னா அவங்க வந்து பெரிய அளவுல அவங்க வந்து மனசுல அவங்க வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸோ நம்ம வந்து இந்த மெடிக்கல் கேரும் நம்ம கரெக்டா கொடுத்து அவங்க கரெக்டா மாத்திரை எடுத்துக்கிறாங்களா அதையும் பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருப்பாங்க அவங்க. ஸோ மெடிக்கலாவும் நம்ம கவனிச்சிருக்கோம் அவங்கள, பிசிக்கலாவும் கவனிச்சுக்கிறோம், அப்புறம் வந்து சோஷியலாகவும் இமோஷனலாகவும் நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு சப்போர்ட்டிவ் என்வாயன்மெண்ட்டை அவங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற நம்மளுக்கும் அந்த திருப்தி இருக்கும். சரி, இது எல்லாம் நான் செஞ்சுட்டேன், ஆனாலும் அவங்க ரொம்ப சேடா இருக்காங்க, ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்காங்க அப்படிங்கறத நீங்க ஃபீல் பண்ணினீங்க அப்படிங்கிறதுனா கண்டிப்பா ஒரு டாக்டர் இல்ல ஒரு கவுன்சிலர் இல்ல வேற ஏதாவது ப்ரொஃபஷனல் ஹெல்ப்புக்கு நீங்க வந்து கண்டிப்பா அவங்கள கூட்டிட்டு போகணும். இது வந்து எப்படிங்கிறதுனா delay makes it costly. So எப்போதுமே ஒரு ப்ராப்ளமை ரொம்ப எஸ்கலேட் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய வியாதியில வந்துட்டு முடிவறதுக்கு you know choices இருக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுனா stitch in time saves nine. So எப்போ சின்னதாக இருக்கோ அப்போவே அதை ஐடென்டிஃபை பண்ணிடுங்க அவங்கள. அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி மெடிக்கல் அசிஸ்டன்ஸ்க்கு கூட்டிகிட்டு போங்க. கண்டிப்பாக எல்லாரும் சந்தோஷமா வாழலாம், நம்மளும் சந்தோஷமா இருக்கலாம், மற்றவங்களுக்கும் சந்தோஷம் கொடுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது ஆலோசனைகள் இருந்ததுன்னா நீங்களும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான
வழிகாட்டி.